காலி சிறைச்சாலைக்குள் இரு போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் ஸ்மார்ட் தொலைபேசிகளை பயன்படுத்துவதுடன் ஆடம்பர வாழ்க்கையையும் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான காணொலி ஒன்று தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், காலி சிறையின் துறைத் தலைவர் என் நாயக்கவுக்கு பணம் செலுத்தி அந்த சிறையில் சீசல் பிரிவில் அடைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர் எண் 2128 மாதரகே ஜனித் நிர்மல மற்றும் லக்துவா ஹந்தி சுஜித் பிரசன்ன ஆகியோர் இதுவரை சிறைக்குள் ஸ்மார்ட் தொலைபேசிகளை பயன்படுத்தி போதைப்பொருள் கடத்தலை நடத்தி வருகின்றனர். அத்துடன் ஆடம்பர வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். அவர்கள் தொலைபேசிகளை பயன்படுத்தும் காணொலிகள் சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளன. இந்த காணொலிகள் ஒரு மாதத்திற்கு முன்பே புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் போலீஸ் மாதிபருக்கு அனுப்பப்பட்டிருந்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என தெரிய வருகின்றது. இதையடுத்து தகவல் வழங்கியவர்கள் நேற்றைய தினம் இந்த வீடியோக்களை சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பில் உரிய அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என தகவல் வழங்கியவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.